ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி தேவஸ்தவே வேதை சாங்கபத்ரகணோபனிஷதைः காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுசுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. ஹரிவோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய பத்தாவது அத்தியாயமான விபூதி யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய மகிமையை, தன்னுடைய பெருமையை பகவான் இதில் கூறி வருகின்றார். என்னுடைய இந்த மகிமையையும் அதனுடன் எனக்குமுள்ள சம்பந்தத்தையும் யார் அறிகிறார்களோ அசைவற்ற யோகத்துடன் அவர்கள் கூறுகின்றார்கள். அசைவற்ற யோகம்னா என்ன? சம்யக் தரிசன ஐக்கிய ஞானம், தெளிவான ஞானம் என்று பெயர். சவிகம்பேன அத்திர சம்சய, அதில் சந்தேகமே இல்லை என்று பகவான் கூறுகிறார். யோகத்தால்ங்கிறதுல பகவான் தியானத்தினால் உண்டாவது. பகவானை யார் இவ்விதமாக யோகம்னா அந்த இடத்துல தியானத்தை குறிக்கின்றது. தியானம்னா இந்த இடத்துல எதை குறிக்கின்றது? பகவானே அனைத்துமாக இருக்கின்றார். அனைத்து மகிமையும் பகவான் தான். எப்படி உலகில் உள்ள பிராணிகள் அனைவரும் எவரால் உண்டானவர்களோ அப்படிப்பட்ட ஏழு மகரிஷிகளும் மனுக்களிடமிருந்து இந்த ஜகத்தானது தோன்றியது. இந்த சராச்சரங்கள் அனைத்தும் மனுக்கள் ரிஷிகளிடமிருந்து தோன்றினார்கள் என்று கூறிய பகவான், நானே அனைத்திற்கும் பிறப்பிடம், நானே அனைத்தையும் இயக்கின்றேன் என்று அறிந்து ஞானிகள் ஞான பாவத்துடன் கூடியவர்களாக என்னை வழிபடுகிறார்கள் என்று பகவான் இதில் கூறினார்.
இந்த இடத்துல ஞான பாவனா என்ன? நானே பிரபவம், இறைவனே பிரபவம், உற்பத்திக்கு காரணம், இறைவனே அனைத்து படைக்கின்ற பொருள்களுக்கு காரணம். மத்த சர்வம் பிரவர்த்ததை, என்னிடமிருந்தே அனைத்தும் இயங்குகின்றன என்று புரிந்து மாயையாக இருந்து கொண்டு அனைத்தையும் படைக்கின்றார். ஆனால் அதே இறைவன் மஸ்தானி சர்வபூதானி நசமஸ்தானி சொன்னார். மாயையாக இருந்து இறைவன் இந்த உலகத்தை படைத்தாலும் இந்த உலகத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று யார் இதை உணர்கிறார்களோன்னு பகவான் சொல்றார். என்னிடம் சிரத்தையுடையவர்களாய், என்னிடையே என் மீதே உயிரை வைத்தவர்களாய், என்னையே ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே போதித்து கொண்டும் பேசிக்கொண்டும் மகிழ்கிறார்கள், சந்தோஷத்தை அவர்கள் அடைகிறார்கள் சொல்றார். இந்த பிராணன் என்பது மூச்சு விடுதலாம், உயிரை உயிர் விடுதலையும் குறிக்கும். இவ்வாறு தாம் லௌகீகத்துக்காகவோ ஆத்மீக வாழ்க்கைக்காகவோ வேறு என்று பிரித்து பார்க்காமல் இதில் வந்து எந்த விதமான வாழ்க்கையாக இருந்தாலும் அவர் எப்பொழுதுமே என்னை வாழ்க்கை முழுவதும் என்னையே நினைக்கிறார்கள். அதாவது நான் வந்து விவகாரத்தில் இருக்கேன், விவகாரத்தில் இருக்கேன், சம்சாரியாக இருக்கேன் அப்படின்னு வாழ்க்கையை பிரித்து பார்க்கக்கூடாது. அவர்கள் வாழ்க்கை வேறு, நம்ம வாழ்க்கை வேறு என்று பார்க்காமல் எவ்விதமாக வாழ்க்கை வாழ்ந்தாலும் எவ்விதமான செயல்களை செய்தாலும் விவகாரத்திற்கும் இறை இறைபக்திக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தமில்லை என்று உணர்ந்து அவர்கள் என் மீது பக்தி செலுத்துகிறார்கள். என்னையே மாம் கதையந்தக, என்னுடைய பெருமையே இவர்கள் செய்கிறார்கள். இந்த இடத்துல போதுப்பதுன்னா போதையந்தகங்கிறார். கதையந்தகனா இறை, கதையந்தகன இறைவனுடைய மகிமையை பேசுவது. மாம் கதையந்தக. இப்போ திருவாசகம் முதலிய நூல்கள் வந்து இறைவனுடைய மகிமையை பேசுவது, இறைவனுடைய புகழை பாடுவது. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, கதிரவன் கோணதிசை சிகரமந்தாளைந்தான் திருப்பருத்துறையுறை சிவபெருமானே சொல்லும்ல, கூவின பூங்குயில் அப்படி. அதெல்லாம் வந்து இறைவனுடைய திருப்பள்ளி எழுச்சி, இறைவனை பற்றி பாடுவது, பெருமைகளை கூறுவது. ஆனால் இந்த இடத்துல போதையந்தங்கிறது வகுப்பில் நடப்பது, வகுப்பில் தெரியாதவர்களுக்கு தத்துவ விசாரம் செய்தல் போது, தெரியாதவங்களுக்கு போதிப்பதுன்னு என்ன அர்த்தம்?
உண்மையை புரியா அறியாதவர்களுக்கு உண்மையை பற்றிய விசாரம் செய்வதுன்னு சொல்கிறார். ஆக பேசுவதுங்கிறது வேற, போதிப்பதுங்கிறது வேற. பேசுவதுங்கிறது கல்வனுடைய மகிமை, கடவுளினுடைய மகிமை, ஞானம், பலம், விஷயம், அவருடைய தர்மம் இவைகளை பற்றி பரஸ்பதமாக பேசிக்கொள்ளுதல். ஆனால் போதிப்பது பெருமையை புகழ்வதோ எதுவாயினும் அதை செய்வதால் அவர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வேதாந்தத்தை கேட்குறதா இருந்தாலும் சரி, இல்லை இறைவனுடைய மகிமலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர்கள் மகிழ்கிறார்கள். சங்கரா ஆதி சங்கராச்சாரியாரே இவ்வளவுதான் வேதாந்த பிரம்மசூத்திரம் உபனிஷத் முதலிய நூல்களுக்கு அத்வைதத்துக்கு உரை எழுதினாலும் பக்தி கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். காசி பஞ்சகம், சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய திருச்செந்தூர் அவருக்கு ஒரு நோய் வந்ததாகவும் திருச்செந்தூரில் வந்து சரியானதாகவும் அது திருச்செந்தூரில் இருக்கார். லலிதா ச சௌந்தரிய லகரி உரை எழுதியிருக்கிறார். நிறைய இப்படி நிறைய பக்தி கிரந்தங்களை வந்து ஆதிசங்கர் எழுதியிருக்கிறார். பஜகோவிந்தம் ஆதிசங்கரால் எழுதப்பட்டதுன்னு சொல்கிறார். அவரும் பக்தியோடு இருந்திருக்கிறார். ஆக எதுவாயினும் போதிப்பதும் சரி, இல்லை கதா கலாச்சாரம் நடக்க சில பேர் பாகவதம் பாடும் படிப்பாங்க, பாகவத சத்தம் கேட்பாங்க. பாகவதம் புரியாட்டியும் அந்த சத்தத்தை கேட்டு கேட்கறதுனாலே ஒரு புண்ணியம் வரும். அதனால் பாகவத கதா அப்படிம்பார்கள். வேதாந்த வகுப்பு இதெல்லாம் அவர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் தனக்கு அதாவது எப்படி பேசுகிறாங்கன்னா, தனக்கு பிரியமானவங்களை நண்பரை குறித்து அவரை பற்றி பேசும் பொழுது நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தனக்கு பிரியமான இறைவனையே அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் சொல்றார். எப்படி பேசுகிறார்கள் பகவானே சொல்றார். எங்கேயெல்லாம் விசேஷமான பெருமையாக இருக்கின்றதோ அங்கெல்லாம் இறைவனை புகுத்துகிறார்கள். எல்லாமே இறைவன் தெரியுமாங்கல்ல. இப்போ மலைகளில் எது உயர்ந்தது? இமயமலை. ஸோ மலைகளில் இமயமலையாக பகவான் இருக்கின்றார். அக்னி நீர்த்தத்துவம், ஆகாசம் ஆகாசரூபமாக சிதம்பரத்தில் இருக்கின்றார். அக்னியாக திருவண்ணாமலையில் இருக்கின்றார். வாயுவாக, இதெல்லாம் உயிர் வாழாமல் இருக்க முடியாது, பெருமை. வாயு இல்லாமல் உயிர் வாழாமல் இருக்க முடியாது. வாயு பகவானாக காளகஸ்தியில் இருக்கிறார். நீராக இருக்க பஞ்ச ஜோதிர்லிங்கமாக இருக்கின்றார். ஓ இந்தியாவினுடைய ஒவ்வொரு எல்லையிலும் அந்த பகவானே இருக்கின்றார். ஒரு எல்லையில் கேதார்நாத்தும், இன்னொரு எல்லையில் பக்தி பத்ரிநாத்தும், இனி ஒரு எல்லையில் கங்கோத்திரியும், இனி ஒரு எல்லையில் யமுனோத்திரியும் இமயமலை சுற்றியும் இருக்கின்றன.
ஹிமாலயா, ஹிமாச்சல பிரதேசத்திலும் சிம்லா, அதில் இறைவன் இருக்கின்றார். எவரெஸ்ட், ஜுவாலாமுகி, வைஷ்ணவி தேவி, அமர்நாத் எல்லாம் பார்டர். ஆக பார்டரை சுற்றி பெருமை வாய்ந்த அங்கே இறைவனை இருக்கின்றார். இதெல்லாம் இறைவனுடைய பெருமைகளை பாடுவது. ஆனால் நம்ம அகங்காரத்துக்கு இங்கு இடமே இல்லை. இந்த போதையத்தை தாங்கள் அனுபவித்த பகவானுடைய குணத்தை பற்றி, பகவானுடைய தத்துவத்தை பற்றி சந்தோஷமாக இருக்கிறார்கள். அபியாசம் சொல்லுவாங்க, இறைவனையே நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். தேசாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம், எப்பொழுதும் ஈடுபாடு உரியவர்களும் அன்புடன் யார் என்னை நமஸ்கரிக்கிறார்களோ அவர்களுக்கு எதனால் என்னை அடைவார்களோ அந்த ஞான யோகத்தை நான் கொடுக்கின்றேன். இப்படி என்னையே நினைத்து என்னை அறிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு, அதாவது சாதனைகளை செய்து விவேக வைராக்கியத்தை அடைந்து ஜிக்ஞாசுவாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய அந்தக்கரணத்தில் ஞானத்தை தேடுகின்ற தாக்கத்தை நான் ஏற்படுத்துகின்றேன் சொல்றார். அதை அடுத்த சுலோகத்தை சொல்றார். இது இந்த இடத்துல ஞான யோகத்தை தருகிறேன்னா எப்படி தர்றாரு? அப்போ ஞான யோகத்தை தர்றேன்னு சொன்னால் அப்போ எனக்கு ஆன ஞான யோகத்தை எப்படி தரட்டும் அப்படின்னு உக்காந்துருக்கிறது இல்லை. யார் அந்தக்கரண சுத்தியை அடைந்திருக்கிறார்களோ, ஆத்ம தத்துவமான விஷயமான நிச்சய ஞானத்தை வேறு ஒன்றையும் நாடாமல் என்னையே உணர வேண்டும் என்ற மனதில் உடையவர்களுடைய அந்தக்கரணத்தில் வீற்றிருந்து அவர்களுக்கு அந்த விருத்தியில் இருந்து கொண்டு சாட்சிரூபமாக அனைவருடைய உள்ளத்திலும் நான் இருந்து இருக்கின்றேன். யார் என்னை பிரார்த்தனைகளின் மூலமாகவும் தர்மமான வாழ்க்கையின் மூலமாகவும் என்னை என்னை நினைத்து என்னையே அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நான் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டு ஞான தீபத்தின் ஞான தீபத்தை ஏற்றி வைத்து அஜ்ஞானத்தை நான் நீக்குகின்றேன். அதே இந்த சுலோகத்தினுடைய சாரம். அடுத்த சுலோகத்தை அவர்களுடைய அந்தக்கரண விருத்தியில் இருந்து கொண்டு பிரம்மச்சரியம் முதலிய தவத்தால் அனைத்து ஆசைகளையும் நீக்கி இறைவனாய் என் மீது என்னை உணர வேண்டும், என்னை அறிய வேண்டும் என்று முமுட்சுத்துவம் உடையவர்களுக்கு நான் அவருடைய மனதிலே புகுந்து கொண்டு நான் அந்த என்னென்ன தடைகளையோ அதை நீக்கி ஞான தீபத்தை நான் ஏற்றி வைக்கிறேன்னு பகவான் அடுத்து பதினோராவது சுலோகத்தில் சொல்கிறார்.
ஞான தீபத்தை நான் ஏற்றி வைக்கிறேன் பகவான் சொல்றார். பதினாறாவது ஸ்லோகம். தேசாம் அனுகம் பார்த்த தேசாம் அனுகம் பார்த்த அகம் அஜ்ஞான ஜம்மண அகம் அஜ்ஞான ஜம்மண நாசயாம் ஆத்மபாவஸ்தஹ நாசயாம் ஆத்மபாவஸ்தஹ ஞான தீபேன பாஸ்வதாம் ஞான தீபேன பாஸ்வதாம். ஞானம் என்ற தீபத்தால், பாஸ்வதான அந்த இடத்துல பிரகாசிக்கிற ஞான தீபத்தால் நாசயாமி நாசம் செய்கின்றேன் சொல்றார். ஞானம் என்ற தீபத்தால், ஞான தீபத்தால் அந்த இடத்துல என்ன? குருமுகமாக வேதாந்த சிரவண மனன நிதித்தியாசனத்தை செய்யக்கூடிய மனதை அவர்கள் உள் இருந்து கொண்டு நானே செய்கின்றேன் சொல்றார் பகவான். அது ஞான தீபேன, ஞான தீபத்தால். யாருக்கு? தேசாம் அவர்களுடைய மோட்சத்தையே நாடுபவர்களுக்கு, மோட்சத்தின் பொருட்டு என்னை இறைவனை பக்தி செலுத்துபவர்களுக்கு அணுகம் பார்த்த, அணுகம்னு அவர்களுடைய அவர்கள் கருணையின் பொருட்டு, அவர்களுடைய புண்ணியத்தின் பொருட்டு, அவர்களுடைய பிரார்த்தனைகளின் பொருட்டு அப்படிங்கிறார். சும்மா கொடுத்துட மாட்டார். அவருடைய கர்மத்தின் புண்ணியத்தின் பொருட்டு, பிரார்த்தனைகளின் பொருட்டு. அதே இந்த இடத்துல சொல்கிறார். அவர்களுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். புண்ணியம் பண்ணியிருக்கணும்னா எது இதெல்லாம் இருந்து புண்ணியம் வரும்? நல்ல செயல்களை செய்திருக்க வேண்டும். நல்ல செயல்களை நல்ல செயல்களை செய்திருக்க வேண்டும், புண்ணியம் வரும். அந்த நல்ல செயல்களை செய்வதாக செய்ததன் பலனாக பக்தி பெருகும். பக்தியினுடைய விளைவாக பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனையை சம்பாதிப்பவர்களுக்கு பகவான் கருணையை காட்டுகின்றார். எப்படி காட்டுகின்றார்? ஒரு இடத்துல இருந்து கொண்டு இப்படி கையை அபயம் காட்டுறது மாதிரி காட்டுகின்றாரா என்றால் அப்படி அல்ல. ஆத்ம ஆத்ம பாவஸ்த, ஆத்மான அந்த இடத்துல மனம், விருத்தி, எண்ணங்கள், ஆத்ம பாவஸ்த அந்த கரண பாவக எண்ணங்கள்ங்கிறத விருத்தி. அந்த அந்த கரணத்தில் அவர்களுடைய அந்த கரணத்தில் இருந்து கொண்டு நான் அருள் பாலிக்கின்றேன் சொல்றார்.
பகவான் அந்த கரணத்தில் எப்படி இருக்கிறாரு? பகவான் உள்ளே போய் அந்த கரணத்தில் இருக்கிறாரா? பகவான் ஒரு உருவமாக இருந்தால் ஒருத்தர் அந்த கரணத்தில் இருக்க முடியும். அது எப்படி எல்லா அந்த கரணத்திலும் ஒரே ஆள் இருக்க முடியும்? அதே ஒரு கதை சொல்லுவாங்க, தயானசாமி ஒரு கதை சொல்லுவார். ஒரு கிறிஸ்டின் வந்து எங்கள் கடலில் மூழ்கி ஆபத்தில் காப்பாற்றுங்கன்னு சொன்னால் இயேசு வந்து காப்பாற்றிடுவார், ஏன்னா ஒருத்தர் தான் இருக்கிறாரு. ஆனால் உங்கள் இதில் நிறைய கடவுள் இருக்குது, திடீர்னு கடலில் மூழ்கினா யார் காப்பாற்றுவா அப்படின்னு கிறிஸ்டின் சொன்னானா. அதுக்கு இந்து சொன்னானா, உங்கள் இதில் ஒரு இயேசுதே இருக்காருன்னு சொன்னால் ஈசிஆர் ரோட்டில் ஒருத்தனை கடல் மூ கடலில் முழுகும் பொழுது அதே பூரி ஜெகநாத கடலில் ஒருத்தன் முழுகிறான், அவன் ஏசு ஏசுனா பகவான் உங்கள் இயேசு எங்கே போவார்? ஈசிஆர் ரோட்டில் இருக்க கடலில் முழுகிறவனை காப்பாற்றுவாரா, இல்லை பூரி ஜெகநாத் கடலில் முழுகிறவனை காப்பாற்றுவாரா? ஒரு இடத்துக்கு தான் போக முடியும். ஆனால் எங்கள் கடவுள் அப்படி இல்லை. ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற கட முழுகிறவருக்கு அர்த்தநாரீஸ்வரராக போய் காப்பாற்றுவார், பூரியில் இருக்கிறவருக்கு பூரி ஜெகநாதனாக போய் காப்பாற்றுவார், ராமேஸ்வரத்தில் மூழ்கிறவர்களுக்கு ராமனாக போய் காப்பாற்றுவார், திருச்செந்தூரில் முழுகிறவருக்கு முருகனாக போவார். ஆனால் உங்கள் இயேசுனா ஒரே ஒரு இடத்துக்கு போய் தான் காப்பாற்றுவார், வேறொரு இடத்துக்கு போக முடியாது, அதுக்குள்ளே மூழ்கி விடுவான் அப்படின்னு சொன்னாப்லையா.